ஆசவணி மடிகேரி கார கொடவசிரி

முப்பத்தஞ்சு நாடு பன்னிரண்டு கோவரா பொள்ளி கொடரடிலு எல்லிங்கி கண்டாண்டுள்ள கொடவ ஜனாங்கா ஒரு விசேஷான வக்தித்வத்தனா பறந்தாண்டவ் ரங்கு ரங்கான பதுக்குனா நடத்தியண்டு வந்தவ் கொடவா அண்ணுனக்கா கொடகு இயங்கடது கிருஷி பிரதானவான பதுக்கு ஈ குரோட தேசத்து நிலநீந்த கொடவடா கேளி ஆகாஷத்துறது இயங்கடா ಐಮೆ ಕೊಯ್ಮೆ ಉಡುಪು ತೊಡುಪು ಊಣು ತೀನಿ ಪದ್ಧತಿ ಸಂಸ್ಕೃತಿ ತಕ್ ಬಾಕ್ ನೀತಿ ನಡುಪು ಎಲ್ಲವೂ ವಿಶೇಷ ಆನದು ವೈಜ್ಞಾನಿಕವಾನದು ಇಂಗಡ ಬಾಳು ಬದುಕು ವಿಸ್ತಾರ ಆನದು ಕೊಡವಡ ಮೀದ ಅಣ್ಣೇಂಡು ಪೋನಕ ತಲೆಯಿಲ್ಲ ತಪೋಲೆ ಕೊಡವ ಕಾಲಕೊತ್ತನಕ್ಕೆ ಮುಂದಾಲೋಚನೆ ಬೆಚ್ಚಂಡು ಬಾಳಿ ಬದುಕೇಂದು ಬಂದವು அதே போல சௌரமான கொடவ கேலண்ட்ரா லெக்கத்து வாராண்டுரா பன்னிரண்டு திங்கத்து பப்போ கக்கட திங்கக்கு நங்கடா பெரியவோ விசேஷ ஆய்து ஆத்தியத்தை கொடுத்தோண்டு பாத்து அந்த காலத்து கக்கட திங்கத்து பெருத்து மலைத்தொறி விஞ்சாங்காய்த்து ಈ ಸಾಮಯತ್ ಏದೋರು ಅಡೆತಡೆ ತಟ್ಟು ಮುಟ್ಟು ತೊಂದರೆ ತಾಪತ್ರೆ ಬರತನಕ್ಕೆ ನೀಸುವ ಕುಂದೆ ಎಲ್ಲ ಮಾದರಿರ ತಯಾರಿನಾ ಕಾದಿಯಾು ಆದರೆ ಪಪ್ಪ ಮಾಡ ಕಕ್ಕಡ ಬುದ್ಧ ಕುಂಜಿನ ಅಡುಪಕ್ಕೂ ಪುರುಸತ್ತಿಲ್ಲ ಒಣ ಪಳಂಜೊಲ್ಪಲ ಪೋಲೆ ಕಕ್ಕಡ ಕೊತ್ತನೆಕೆ ವಾತಾವರಣದುರ ಬದಲಾವಣೆ ಐಪನೀರ ಅಲಂಬಲು வாராண்ட நைப்பு காய்த்து நேரா லிகே இல்லத்தே இப்பிஞ்சானு ஆமயக்கு ஔஷவு உள் நெல்லா சங்கீரத்து அடக்கமாடியு பப்பந்தானெல்லா தைரியத்து நீசுவக்கோ ஊணு தீனிக்கு தாபத்திர பரதன்கு காய்ல கச பரத்தனக்கே பாங்கு நீசி நிக்குவோக்கோ உழாங்கு பையத்த கர்ச்சியக்கு உள் மத மர தீனி அண்ணியண்டு பல தரத்தர பந்தோஸ்தெல்லாம் மாடியண்டி திப்ப இஞ்சத்து நங்கடவோ ஜொரோ எரிவ ஜடிமலை பீஜி தருப்பு சுடுவ காத்துற கெட்டி பருப்புச்சுடுவ ஆ குளிர மின்னியண்டு இடிப்போ ஆ தெடுற இடிக்கலு கண்ணடுத்து நோட்டுனக்கா ஆ முட்டா ஈ முட்டா மப்பாயி கூறிக்கொடை கொரம்பெர் ஒழுலு பதுங்கியண்டு பர எடிஞ்சி ஜல பருஞ்சி பொழை மருஞ்சி ಕೊಲ್ಲಿ ತೋಡು ತೇವಾ ನೀರು ಲೊಂದಾಯಿ ಕಂಡೋಡು ತಡಿ ಬೊರುನಕೋ ಮನಸು ಬರುಂಡತೆ ತಂಗಡನ ಇಪ್ಪುನ ಮಾಡಿತೇ ನಂಗಡ ನಂಗಡಾ ತಾಯಿಯ ತಾಯಿಯಾ ಬಿತ್ತು ನಾಟಿ ನಡಪಕ ಪೊಳೆ ಮರಿವೈಂಜ ಬೇಲುನ ಕಕ್ಕಡ ಜಡಿ ಕೈಂಜದು ನಡಪಕ್ಕೆ ಇಪ್ಪ ಇಂಜತ್ ಕರೆ ಬೇಕೊಂಬುನ ಆದ್ಯದ ನಟ್ಟು ತೂತ ವೈಂಜತ್ உப்பக்காடு அண்டை கெத்துவக்காடு அகே பெரிப்பக்காடு நாட்டி நடுப்பாடு எல்லங்கு முயாளு மாட்டியண்டு ஒத்தொர்மேல் ஒப்பண்ட பணி தூரக்கா இன்னொப்பண்டை பண்ணினா நேரக்கு ஒத்த போலை மாடித்து தூத்துர்வ அந்து ஆளோட குறைவு அங்கக்கந்து கொத்தா போயிஞ்சேல உப்பல்லிஞ்சி தொட்டு நாட்டி நடுப்பல்லிக்கெத்தனை காரக்கு பொலக்கா ஒட்டி காப்பி மஜ்ஜனுக்கு கூப்பத்தி கட்டித்து பேலுக்கே கொடுக்கொண்டு விஞ்சது நாலு கண்டெர காப்பீர கூட சக்கை குரு பர்த்தது பூரி பாழேப்பண்ணு இன்னே இப்ப ஜன எச்சக்கும் உண்டெங்கு பொத்ததே நங்கட அவையங்க கம்பெலு அட்டன கோப்புள்ளி ஒடியார் புள்ளின தண்டு கைதும்பாத்தியண்டு பந்தத்து உம்பள மனரகட்ட கரையில் தாக்கியண்டு ஆறுச்சிட்ட தித்து அக்கித்து சோது சோதான அடிகன தயாரி மாஞ்சத்து கடடத்திர பணி பாலர தீனி குந்தே நட்டு பொளுத்தன பண்ணுச்சௌ பொள்ளரி கும்பலா கழுஞ்சி கேம்புக்கண்டை இலாத்தி செட்டுற குரு மண்ணு மேய்க்கித்து பெச்சு சக்கிய குரு பரணி கோரந்து உப்புக்கிட்டு பெச்சு மாங்கே பயம்பளை பாரக்குந்தே முறிச்சித்து உப்பு மழு மேங்குன்னு சோரங்க அம்பட்டை கூட்டுக்கு தரோதி ஒணக்கு மீன் இஞ்சத்தெங்கே ஒணுக்குன்னு எற்சி அல்லத்தை கலத்தேன் இன்ன சங்கீரமாடித்து இப்பிஞ்சாண்ட கூட்டுக்கு தடீர உஷ்ணத்தை நான் காப்பாடுவக்கு ஆசமயத்து குட்வயிஞ்ச ஓனித்திறமை பைம்பளை பேலு தோடுலு குட்வைஞ்ச கேச்சி கக்களைஞண்டு போட வெச்சித்து குட்வைஞ்ச கொயில் சைப்பை கண்டை மீன் இன்னத்தை தீனின் எல்லாம் மாடித்து பழும்பு வைஞ்சது நங்கடா அவ்வங்கடா தாக்கத்து ಅನ್ನನೆ ಚಂಗೀರ ಬೆಚ್ಚಿತು ಇಪ್ಪ ಇಂಜ ಕಾಚಿ ಕಳ್ಳು ತಡೀರ ಒರುಪುಕ್ಕೂ ಬೆಕ್ಕೆಕೂ ಫಲ ತರಹ ಆರೋಗ್ಯ ಸುಧಾರಣೆಗೂ ಜೀರ್ಣ ಶಕ್ತಿಗೂ ವಿಶೇಷ ಆಯ್ತು ಇಪ್ಪ ಇಂಜತ್ತು ಕಕ್ಕಡತು ಬೊಳ್ಳರಿ ಚೌತೆಲು ನೇಯ್ದುಂಬಿತು ಇಪ್ಪ ಅಣ್ಣವನಕೆ ಕೋಳಿಂದು ನೇಯ್ ಪೆರ್ತಿದ್ದಿಪ್ಪಾ ಅಣ್ಣುವುದು ನಂಬಿಕೆ ಅನನಾಯ್ತು ಕಕ್ಕಡಕಂದೇ ಬಲ್ಲೆ ಬಲ್ಲೆ ತೈರ ಪೋಡೆಯಳ ಬುಟ್ಟಂಡು ನೆರ್ಚಿ ಕರಿ ಮಾಡುವ ಇಂಜತ್ இந்து கூட கக்கட கொழிந்து கிரயக்கு எடுத்து பந்தித்து மாடுவோ உண்டு அந்து கக்கடத்து சுமார தீனினோ திம்பகாக அண்ணுவ நிற்க இஞ்சத்து கேம்பு ஜாத்தியில் மர கேம்புனா புட்டித்து போரெல்லா கேம்புனா திம்பக்காகா ஈ இங்கத்து ஐங்கட குஞ்ஞா கேம்புர தாளுக்கு கட்டித்து ஸ்வர்க்கக்கு போயிருவோ இஞ்சத்து பழமே பழமை அந்தனே பொழை தோடு கரையு குட்டுவோ தெர்மே குடுநனக்கே சுமார் போரெல்ல தொப்பு தோலுனோ திம்பக்காகா இதிலெல்லாம் சீத்தத்திற அம்ச பெர் சத்வா சத்வ கம்மி பானகுண்டு தடி நீரு கட்டியவா கெல்கூ கடாப்பா ஆரோக்கிய கடுவா அண்ணுவது பண்டே தய அபிப்பிராய ஆச்சங்கே மழைகாலத்து குந்து காடல் புட்டிபொழிவை இமது துப்புற விசேஷத்தன நங்கட பெரியவோ அர்ஞ்சண்டு கக்கட திங்கத்திரா பதினெட்டே தினத்திரந்து துப்பு ரத்தி நினா மாடித்து உம்பைஞ்சத்து ಕಕ್ಕಡ ಒಂದುಂಜಿ ಪದಿನೆಟ್ಟನೇ ದಿನಗೆ ತಾನೆ ಈ ಮದ್ದು ತುಪ್ಪಲು ಪದಿನೆಟ್ಟು ಥರ ಮದ್ದು ಕೂಡಿತು ಇಪ್ಪಾಂದು ದಿನ ಕೈಂಜನಿಕೆ ಓರೋರೊಂದೇ ಮದ್ದು ಕಮ್ಮಿಯಾಗಿ ಪೋಪಾಂದು ನಂಬಿಕೆ ಅನ್ನನೆ ರಂಗ್ ಗಮನವು ಕಮ್ಮಿ ಆಪದೂ ಉಂಡು ಆಚಂಗೆ ಏದು ಮಾದರಿರ ಪದಿನೆಟ್ಟು ತರ ಥರ ಮದ್ದು ಇದಲು ಕೂಡಿತು ಇಪ್ಪ ಅನ್ನುವುದು ದಾರಕ್ಕೂ ಅರಿವಿಲ್ಲ ತೋಂದುವಾ ನೋಟಿ ಕಾಂಬನಕ್ಕೆ ಪಚ್ಚೆ ರಂಗಲು ಇಪ್ಪ ಈ ತೊಪ್ಪು ನೀರ್ಕ ಇಟ್ಟಿತ್ತು ಬೆಚ್ಚಲಿ ಇಲ್ಲ ಬೇವು ಚಿಟ್ಟಲಿ ಇದಂಡ ನೀರು ನೀಲಿ ರಂಗಲು ಕಾಂಬ ಅನ್ನನೆ ಕೆಲಕ್ ಪೋನ ಪಿಂಜ ಪ್ರಾಕೃತಿಕವಾಯ್ತು ಪೊರಪೋಪಕ ಕೇಂಜೋಪ್ಪು ರಂಗಲು ಮೆರೆವ ಅನ್ನನೆ ಆಯ್ತು ಇದು ಒರು ವಿಶೇಷ ಗುಣತನ ಪಡೆದಿತ್ತು ನಂಗ ನಂಬಲು ತಿಂಗತರ ನಡು ಭಾಗ ಪದ್ನೆಟ್ಟನೇ ದಿನತರ ಈ ಊರು ವಿಶೇಷ ತೀನಿಕಾಯ್ತು என்ன மழை பொழை பனி பால் கோட்டா குளிர் உண்டேங்கு மது துப்பு காய்த்து பொழை கடந்தித்து குந்து காடுக்கு எத்தித்து கொஜ்ஜை பந்துருவா இஞ்சத்து நங்கடா பேரியவும் இந்து பேலி கரையூ அல்லி இல்லிந்து நட்டவதுண்டு சுலபத்து ரஸ்தை கரையு மாரிக்கே இப்பானே பண கொடுத்தித்து எடுத்தவா இதெல்லாம் இந்து வியாபாரக்கு ஒரு பட்டை ஆய்த்து கண்டனுண்டு ஈ மது துப்புரா நீருஞ்சி தராவரி தீனினா மாடுவது உண்டு ಕೆಲವು ಜನ ಒನ್ನೆ ಮುಪ್ಪಡೆ ಇಲ್ಲೆಂಗೇ ಪೊಲಾಕಾ ತೊಪ್ಪನ ನೀರಲು ಇಟ್ಟುಬೆಚ್ಚಿತ್ತು ಉಳಿಂಜ ನಾ ಅಡ್ತವ ಈ ಮಾದರಿಲ್ ಅ ನೀರಿ ರಂಗು ನೀಲ ಕಟ್ಟಿತು ಇಪ್ಪ ಅಂದನೆ ಬೇವು ಚಿಟ್ಟಲ್ಲಿ ಅಡಿತ ನೀರಿರ ರಂಗಲು ನೀರು ಕಟ್ಟಿತ್ತು ಬಂದ ರಂಗು ಕಿಂಜಾ ವ್ಯತ್ಯಾಸ ಕಾಂಬಾ ಈ ಎಲ್ಲ ನೀರಲು ತೋಜನ ಪುಟ್ಟನ ಒನಲಿ ತಳಿಯತ್ತು ಬಾಳೆ ಎಲ್ಕಂಡ ಬಿರಿಪಂಜಿ ಬೈಟು ಬೆರುವ ಇಂಜತ್ತು ಪಾಯಸ ಕೂಳರನಕೆ ಮಾಡುವವು புதிப்ப மது நீருக்கு அக்கி இட்டித்து ஏலக்கி பொள்ளுளி நல்லமுழு பொடி மஞ்ச பொடி தேங்கை கூட்டித்து கஞ்சு கூளுரை போல மாடுவேஞ்சது மிஞ்சலே சங்கீரை பெச்சித்து இப்போ வெஞ்ச தேனுன கூட்டியெண்டு பொலஞ்சத்தி பொழிப்பாய் வாங்கும் முப்படே மக்க மரிய கூடி எல்லாருன்னு ஒப்பித்து எல்லா கூடி புட்டு கூழுனா தளிய தும்பா வெஞ்சது விசேஷா சக்கரை பெல்லா மதுரமேங்கத்தை பரீ கிழக்கு தேனுரை கூட திங்கொண்டு ஒண்ணுவது ஈ தீநிறா நேமா வாழைப்பண்ணு தேங்க பொழினோ பட்டத்துரா கரையில் இட்டவா அந்தேத்து ஆ கோட்டை வாத்தாவரணத்து பல தரத்துற உஷ்ணத்துற தீனீரை கூட ஈ மது தீனி இன்னச்சக்கும் புஷ்டி கொடுத்தண்டு தடினா பெக்கல் பெச்சித்து தடில் சோரை நல்லோனே ஓடி கழிப்பக்கும் சக்திவந்தங்களாயிண்டு பேலு பாணாயந்து நைச்சண்டு கட்டி முட்டாய்த்து காயல கச காங்கத்தை நூறு காலாக பாலி பதுக்குவக்கு சாத்தியாயணிஞ்சது ಆಚಂಗೆ ಇಂದು ಕಾಂಬನಕ್ಕೆ ಬೋರೆ ಬೋರೆ ತರತು ಸಕ್ಕರೆ ಬೆಲ್ಲ ಮೇಂಗಿತು ರಂಗ ರಂಗಾಯ್ತು ಕಾಂಬನಕ್ಕೆಯು ತಿಂಬಕ್ಕೆ ಚೋದು ಚೋದಾಯ್ತು ಇಪ್ಪನಕ್ಕೆಯೂ ತೀನಿನ ತಯಾರಿ ಮಾಡುವ ಅಂದು ಸಂಸಾರ ಸಂಸಾರ ಕೂಡಿಯಂಡು ಮನೆ ಮನೇಲಿ ಮಾಡಿವ ಇಂಜಾನ ಹಿಂದ ಕಾಲದ ಒತ್ತನಕ್ಕೆ ಪಟ್ಟಣ ನಗರದ ಬೋರೆ ಬೋರೆ ಸಂಸಾರಕಾರ ಕೂಟುಕಾರಿಯ ಸಿನೇತಂಗ ಎಣ್ಣಿತು ಕೂಟು ಕೂಡಂಡು ಪದ್ಧತಿ ಸಂಸ್ಕೃತಿರ ಉಳಿಕೆಕು ಮಿನ್ಯತ ಪೀಳಿಗೆರ ಬಟ್ಟೆಬಳಿಕೋ ಮನರಂಜನೆ ಕಾಯ್ತು ತಂಗಡ ಪ್ರತಿಭೆನಾಟಿವಕಾಯ್ತು ಪಳೆಯ ಆಮೆಕು ಒತ್ತು ಕೊಡುಪಕೋ ಸಂಘ ಸಂಸ್ಥೆಲು ಕೂಡಿತು ಊರು ನಮ್ಮೆರ ಪೋಲ ಬರ್ಜರಿ ಆಯ್ತು ನರ್ತುವದೋರು ಚೋದ್ಯ ಸುಮಾರು ಐಂಬುದು ಒಳ್ವದು ಕಾಲತರ ಪೈಕು ಇಂದಿಕ್ಕ ನಂಗ ತಿರಿತು ನೋಟನಕ ಅಂದೇತ್ರ ಬದುಕು ಅದುಲು ಕಕ್ಕಡತರ ಬೀರ್ಯುನೋ ஆயண்டு பந்தண்டுள்ள வித்தியாசத்துனும் அந்தோட அறிஞ்சவலு கால பந்தனைக்கே கோலா அண்ணட்டா இந்து கக்கடவு ஒந்தே கும்பியாரூ ஒந்தே அண்ணுவா போல ஆயி போய்த்து நாகரிகத்தர பளிச்சலு மழை பெதுக்கு திங்கா காலாந்து இல்லத்தனைக்கே ஆயண்டித்து அந்த கக்கடத்து சூரியனா கண்ணுக்கு காம்பக்கே குட்வஞ்சில இந்திக்க ஆ மாதிரியில் இரு கூடுல உட்டி மண்டை காய்வனக்க சூரியண்ட காய்ச்சல் ஜன்னலாக கொய்க்குவதுண்டு பண்டு மிதிமீறு நமள கக்கட திங்கள் ஒந்தாத்தே தொறிவ இஞ்சத்தொலும் இந்து ஒட்டாய்த்து நோட்டுனக்கா தொம்பது நூறு இன்ச்சுக்கு எத்துவதே அப்புரூப ஆயண்டு உண்டெங்கு சிறிசம்பத்துரா செடி எத்து காம்ப காயண்டு பிரகிருத்தி இடிஞ்சொண்டு மருஞ்சொண்டு கஷ்டக்கு பூவனைக்கே ஆயண்டித்து ஜன எல்லா மாதிரி ரா களிக்கு சரி தூங்கியண்டு காலவு நட்பனக்கே ஆயிண்டு கண்டண்டு உண்டு இயாண்டென்னோ நோட்டொக்கா பண்டையத்தை மழை காலத்துரை போல இரு கூட்டியண்டு புருஷத்தில்லத்தை மழை துறிஞ்சண்டு இஷ்டபந்தனைக்கே காத்து பிஜெண்டு சூரிய தடிக்கு படத்தனைக்கே கண்ட அந்த கக்கட திங்கத்து ஏதே நல்ல காரியம் மாடுவோம் மங்கள முஞ்சி நம்ம நாள் நல்ல காரியக்கு தக்கு பாக்கு மீதி நீர் குளிய குரத்தி கொடுப்பு ஹோமா பூஜை சௌரா மண்டை கீச்சல் இஞ்சில ತುರುಕೋ ತಿಂಗ ಬಂದ್ ಮಾಡಿಟ್ಟು ಪೂಜೆ ಪುನಸ್ಕಾರನೋ ಬಾಕಿ ಮಾಡುವ ಹಿಂಜತ್ ಅನ್ನನೆ ಕಿಲಕ್ಕು ಕೊಡುಕೊಂಡಿಯೇ ಪತ್ತದುರ ತೊಪ್ಪುರ ಮದ್ದುನೋ ಕೊಡುಪ ಇಂಜಿಲೆ ಅದುಲು ನೀರು ರಪಸೆ ಪರತು ತೊಪ್ಪು ಬೇರಿಜಿ ತಯಾರಿ ಮಾಡುವ ಮದ್ದು ಪಲ್ತ ಇಪ್ಪುಲೆ ಅಣ್ಣುವುದು ನಂಬಿಕೆ ಎಂಗಡದು ಅನ್ನನೆ ಚತ್ತವಂಡ ಮಾದತುನು ಕಕ್ಕಡ ಕೈಯ ತೆಕ್ಕು ಇಂಜತ್ ಆದರೆ ಪೂಪಕ್ಕ ದಾರೇಂಗಿ ಚತ್ತಕ ಅವಂಡ ಮಾದಾ ಮೂರು ಅಂಜಿ ದಿನದ ಕೈ ಚುರುವು ಅನ್ನನೆ ಇದಂಗೆಲ್ಲ ವೈಜ್ಞಾನಿಕ ರೀತಿಯಲ್ಲೂ ನೇರ ವ್ಯರ್ಥ ಅಪ ಮೊಳಿನ ಮೊಳಿನಗುಂಡು ನಂಗಡ ಅಜ್ಜಪ್ಪಂಗ ಕಕ್ಕಡತು ಇನ್ನತದೆಲ್ಲ ಮಾಡುವಕಾಗ ಅಣ್ಣುವ ನಿರ್ಕನ ಬೆಚ್ಚ ತುಂದೇ ಅಣ್ಣಲು ಇದಂಗೆ ಊರು ಉದಾಹರಣೆ ಅರ್ಥಂಡು ಮಂಡೆ ಕ್ರಾಪ್ ಮಾಡೋಕಾಗ ತಾಡಿ ಕೆರಪಕಾಗ ಅಣ್ಣವಾಂಗ ಮೊಳಿ ಎನ್ನುಂದು ನೋಟನಕ್ಕ ಮಂಡೆಕು ಇಡುವಕ ಇಡುವಕ್ಕ ಮಂಡೆಲು ತಲ್ಮಿ ಇಲ್ಲತ್ತ ಇಂಜತೆಗೆ ಒತ್ತುವುದೋ ನೊಂಬಲ ಆಯ್ಡು ತೊಂದರೆ ಹಾಕುಂದೋ ತಾಡಿ ಇಲ್ಲತ್ತ ಮೂಡು ತಲ್ಮಿ ಇಲ್ಲತ್ತ ಮಂಡೆಕ್ಕೆ ಬೇಲ ನೈಪಕ್ಕ ಗಾಳಿ ಮಳೆಲು ಕೋಟ ಶೀತ ಆಯಾವಾಂದು ಅವು ಅವೇ ಚೌರ ಮಾಡುವಕ್ಕು ನೇರ ಕುಟ್ಟುಲೇಂದು ಈ ಮಾದರಿರ ನೇಮತನ ಮಾಡಿಸಿಳು ಇಚ್ಚ ಕೆಲ್ಲಂಡ ಕೂಟಕ್ಕೆ ಈ ಸಮಯದ ಇವು ಮನರಂಜನೆಗೆ ಪ್ರಾಮುಖ್ಯತೆ ಕೊಡ್ತಂಡು ಕಳಿ ಕಲೆಗೂ ಅವಕಾಶ ಬೆಚ್ಚಂಡತ್ ನಾಟಿ ಬೇಲು ಓಟು ನಾಟಿಕ್ಕಂದೇ ಬಲ್ಯ ನಾ ಉತ್ತೀತು ತೈತೀತು ಮಾಡಿ ಬೆಪ್ಪಂಜತ್ ಓಟಕಾರ ಬೇಲುಕ್ಕಳಿಂಜಿತ್ ನಾ ಮುಂದು ತಾ ಮುಂದ್ ಓಡಿತ್ತು ಗದ್ದು ಬಪ್ಪಂಜತ್ ಗದ್ದು ಬಲ್ಯೋರು ಬಾಳೆ ಕೊಲೆನ ಮರ್ಯಾದೆಯೋಡೆ ಮರ್ಯಾದೆಯೋಡ ಕೊಡುಪತ್ತು ಅಂದು ಅದೇ ಬಲ್ಯೋರು ಕೋಳಿಂದು ಅರಿಜವದೋ ಇಂಜತ್ ಅದೇಪೋಲೆ ನೆರೆನಾಟಿ ಕೊಡಿ ನಾಟಿಂದೆಲ್ಲ ನಟ್ಟಿತು ಕಲೆನ ಪ್ರದರ್ಶನ ಮಾಡುವ ಇಂಜತ್ ನಾಟಿ ಕೂಡುವಕ್ಕ ಪಾಡುವ ವೈಂಜ ಒಯ್ಯ ಪಾಟು ಅಂದೇತ್ರ ವಿಶೇಷ ಜನಪರ ಬೇಲಲು ತಮಾಷಿ ಪರಂದಡು ನಾಟಿ ಪೊಮ್ಮಕ್ಕಳು ಕತೆ ಒಡಪಕತೆ ಜಾನಪದ ಪಾಟು ಪಾಡಿಯಂಡು ತಮಾಷಿ ಪರಂದಡು ಖುಷಿಯೋಡೆ ನೈಪ ತಂದು ಇಂದು ಕೆಲವು ಈ ಪೋಲೆ ನಡ್ತವಾನಾ ನಂಗ ಕಾಂಗೋಲು ಐಪ್ಪಣ್ಣಿರೋ ಎಲ್ಲ ಪಣಿಕೂ ಗಣೋದಿ ಬೆಪ್ಪಂಜಿ ಗಣಪತಿನ ನೆಂತಿತೆ ಕಾರ್ಬಾರು ಶುರು ಮಾಡುವ ಇಂಜತ್ ಉಪ್ಪಲಿಂಜಿ ಅರಹಿ ತೊಟ್ಟು ನಾಟಿ ಕೂಡುವಲಿ ಕೆತ್ತನೆರ ಓವಯ್ಯ ಪಾಟು ಅಂದು ಅದೇಚ್ಛಕ್ಕೆ ಬೀರ್ಯತನ ಪಡಂದಿತು ಇಂಜತೋ ಪದ್ಧತಿ ನಡುಪುನೆಲ್ಲ ஏது போல நடத்தியண்டு போத்தியண்டு பார்த்தோ அதெல்லாம் பீளிகிஞ்ச பீழிகைக்கு பறிஞ்சு பந்தித்து இந்த கெத்தனையும் நாங்க நீங்க எல்லாரும் கக்கட திங்கத்தரா விசேஷத்தனா நேம போல நடத்தியண்டு போத்தியண்டு பந்தண்டு உள்ளானா மிஞ்சக்கூ இதே மாதிரியிலு பாயிஞ்சி பாய்க்கு கைஞ்ச கைக்கும் கண்டூ கேட்டுண்டு பறிஞ்சோண்டு போயண்டு உண்டைங்கே இதே நங்கக்கு பெருமை நங்கட குஞ்சி மக்கக்கு பழையாம எல்லோ பல்லெரிக்கலே காங்கடு ಪಿರಿಯಂಡ ನಡಪು ಆಯ್ತು ಇರಡುಂದು ನಂಗೆಲ್ಲರೂ ಅಮ್ಮೆ ಕುಲಮಾತೆ ಕಾವೇರಿನಾ ಅಪ್ಪ ಇಗ್ಗುತಪ್ಪನ ತೊತ್ತು ಬೋಡಿಯವನ ಬೋಡ್ಯವನ ಕಕ್ಕಡ ತಿಂಗತ್ರ ಬೀರ್ಯ ಈ ವಿಷಯದಲ್ಲಿ ತಕ್ಕ ಬರೆದವು ತೆನ್ನಿರ ರಾಧಾ ಪೊನ್ನಪ್ಪ ಇಲ್ಲಿಕ ಕೊಡವ ಕೊಡವಸಿರಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ತಿಂದಂತೆ ಮಾ ಜನಕ್ಕೆಲ್ಲ ನಮಸ್ಕಾರ